அரகர நம பார்வதீபதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், வேறொன்றும் செய்யாய் பராபரமே. தாயுமான சுவாமிகளை சிந்திக்கிறேன். திருச்சிராப்பள்ளி அகிலாண்டேஸ்வரியை வணங்கி மகிழ்கிறேன். அன்னை வராகியை வணங்குகிறேன். நாம் இன்றைக்கி துலாம் ராசி துலாம் லக்னம், துலாம் ராசி துலாம் லக்னம் வாழ்க்கையில் இவர்களுக்கு வர வேண்டிய அசிங்க அவமானங்கள், துன்பங்கள் எது எது பிரச்சனை தரும், எந்த பிரச்சனைகள் மாற்றுவார்கள், இதுதான் நாட்டு. பட் இருந்தாலும் துலா லக்னமும் துலா ராசியையும் எத்தகைய உயர்ந்த குணங்கள் உண்டு என்பதெல்லாம் அதோட இவர்கள் வாழ்க்கையில் எப்படி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்கிற வாழ்வின் உண்மையான விஷயங்களோடு உங்களோடு உறவாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் எல்லோரும் ஒரு பேப்பர் பேனா வச்சுக்கணும், ஒரு டைரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு அவேர்னஸ், ஏதாவது ஒரு திட்டமிட்ட காரியம் வெற்றி பெறுது. ஸோ ஆண் ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி, நடுத்தர உயரம், எடுப்பான மூக்கு, அழகான கண்கள், குழிவிழும் கன்னங்கள், மெல்லிய குரல், திறந்த உதடுகள், நல்ல கற்பனை வளம் மிகுந்தவராக இருக்கக்கூடிய நீங்கள் தீர்க்கதரிசியை போல் காட்சியளிப்பீர்கள். நல்ல சிறந்த அறிவாளி, இதில் எல்லாம் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சிறந்த அறிவாளி, எதையும் ஒரு திறந்த மனதோடு அணுகும் சமநோக்கு உள்ளவராக இருப்பீங்க. நியாயமும் நேர்மையும் உள்ளவர், பரோபகாரி, கொள்கையில் தீவிரமான பற்று உள்ளவர், எதிரியை எளிதில் எடை போடக்கூடிய ஒரு திறமை உள்ளவர். நினைத்ததை உடனே முடிக்கணும், அதுதான் நினைச்ச உடனே உடனே முடிக்கணும் என்று துடிப்பு உள்ளவராக இருப்பீர்கள். எதிர்ப்புகள், பலவிதமான வாழ்வின் இன்னல்கள், தடங்கல்களை எல்லாம் கண்டு மனம் தளர மாட்டார்கள். கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவதில் அமைதியை விரும்புவார். தெய்வ நம்பிக்கையும் மதப்பற்றும் உள்ளவராக இருப்பார். யார்? துலா லக்னம், துலா ராசி. இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் வரும். வாசனா மலம்னு அர்த்தம். பல பல பிறவிகளை செய்திருக்கக்கூடிய துன்பங்களை தொடர்ந்து இந்த பிறவியிலும் செய்வாங்க. இதுக்கு பேர் வாசனா மலம் அப்படின்னு பேர். அப்போ இந்த வாசனா மலம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இடம்பெறாமல் இருக்காது. அதாவது ஜோதிட உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய ஜாதகத்தின் மூலம் எப்படி வந்து நம்மை பழி தீர்க்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிப்பது என்பதையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ இது வந்து காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஏழாம் வீடு, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், ஏழாம் வீடு. பொதுவாக துலா ராசிக்கு என்ன பண்ணால் துலா கோள் அப்படிம்பாங்க. துலா ராசியில் இருக்கவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தெராசை, அதுபோல் நீதி நேரி நே தர்மம். ஒரு தராசில் இருக்குன்னா அதனுடைய வேலை எப்படி, எடைக்கு எடை அப்படின்னு வச்சுருக்கோம். அதனால் துலா ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதை நீங்கள் அந்த அளவு சரியாக இல்லாமல் போகும். அது எப்படின்னா அது ரெண்டாம் இடம் தான். துலா லக்னம் துலா ராசிக்கு நம்முடைய வாழ்க்கையில் எது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எதில் அப்படி எனக்கு இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா அது ரெண்டாம் இடம். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், இதில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். அந்த குறைபாடு எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த பிரபஞ்ச இயற்கையாகவே நாம் செய்த முன்வினைகளுக்கு தக்கபடி நன்மையும் தீமையையும் தந்து கிரகங்கள் மூலமாக நமக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்படி கொடுக்க போகும்போது அதை இந்த பிறவியில் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய லக்னத்தில் இருந்து இந்த விருச்சிக ராசி எத்தனாவது வீடு வருகிறதோ அந்த வீடு தான் என்னாகும், நம்முடைய முற்பிறவியில் செய்திருக்கக்கூடிய பிறருக்கு செய்கிற தீமை, இவைகள் பாவங்கள், இந்த விஷயங்கள் மூலம் நம்மை தவறு செய்ய வைக்கும், தவறு பண்ண வைக்கும். தவறு பண்ண வச்சு புதுசாக கர்மாவை கிரியேட் பண்ணும். இதுதான் உண்மை. ஆசையை தூண்டுறது. அப்போ அவர் தவறு செய்ய வைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளையும் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் நமக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மையாக இருந்தாலும் கொடுக்கும், தீமையும் கொடுக்கும். அதனால் நம்ம யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒரு செயல் செஞ்சு இதை நான் யோசிச்சிருக்கணும், நான் பேச்சை கேட்டு மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கள். அதான் பொதுவாக துலாலக்கணக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் ஒரு விஷயத்தில் நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. துலாலக்கணம் என்றைக்குமே தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
துலா லக்னம் என்றைக்குமே தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை சார்ந்து எந்த ஒரு தவறான செயலையும் அல்லது செயலையும் தவறையும் செய்யக்கூடாது. வருமானம் வந்துக்கிட்டு இருக்கா, அந்த வருமானம் எனக்கு இப்படி வருதுன்னு எவன்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே போல் வருமானம் பணம் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கு, குடும்பம் நல்லா போய்கிட்டு இருக்குன்னா அந்த வருமானத்தை எடுத்து நூறில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு எவனாவது ஒருத்தன் நமக்கு சொன்னான்னா, அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு தவறான வழியில் சம்பாதிக்க வேண்டும்னு எதை எதுலேயோ பணம் போட்டால் வந்துடும், ஷேர் அதில் வரும் இதில் வரும் அப்படின்னு வரும் பொழுது என்னாகும்? அதன் மூலியமாக பிரச்சனையில் போய் தான் முடியும். இதை தவிர உங்கள் வாழ்க்கையில் வேறு பெருசாக எதுவுமே அமையாது. துலா லக்னத்திற்கு அடுத்தவர்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் ஏமாற்றி டேக் டைவர்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதில் பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும். ரொம்ப கவனம். அடுத்தவர்கள் வருமானத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இவர்களே தேடி வந்தால் அதனை இவர்கள் நிராகரித்து விடணும். சார் அந்த பணம் அவருக்கு போக வேண்டியது சார், அதை அவரால் பணம் கட்ட முடியலை, நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த பெரும் பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா சொன்னீங்கன்னா அதன் மூலியமாக நீங்கள் பெரிய சிக்கலில் மாட்டிடுவீங்க. துலா லக்னக்காரர்கள் தங்களுடைய குடும்பம் சார்ந்தும் வருமானம் சார்ந்தும் ஒரு அசிங்கத்தையும் ஒரு அவமானத்தையும் கண்டிப்பாக சந்திப்பாங்க. அது என்னென்ன மாதிரி இதெல்லாம் நடக்கும், இது எப்படி அவர் சந்திக்க போகிறார், எப்படி குடும்பம்னு. இப்போ குடும்பத்தை விட்டுட்டு இவர்கள் வெளியில் போய் சின்ன வயசுலேருந்து குடும்பத்தோடு இருப்பார். அதாவது குடும்பத்தோடையே இருப்பார். ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் குடும்பத்தோடு இருப்பார், சம்பாதிப்பார். இவருடைய வருமானமெல்லாம் குடும்பத்துக்கு வேற ஒரு வகையில் போகும், விரயமாகும். அதுக்கப்புறம் இவர் திருமணமாகி என்ன பண்ணுவார்னா, திருமணமாகி தனி குடித்தனம் போகும் பொழுது அப்பொழுது என்ன ஆகும்னா இந்த பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். இதான் உண்மை. ஏன்னா இவருடைய கர்மாவை கழிக்கிறதே குடும்பத்தை வச்சு தான் கழிக்க முடியும். அப்போ இவருக்கு வந்து வரும். அப்போ இவருக்கு என்னென்ன மாதிரி வரும் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்களில் குடும்ப உறுப்பினர்கள் துலா லக்கணத்துக்கு குடும்ப உறுப்பினர்கள்லாம் யாராக இருக்க முடியும்னா, சகோதர சகோதரர்கள், கூட வேலை பார்க்குறவர்கள், அவர்கள் வகையில் இவர்களுக்கு பிரச்சனை வரும். அதே போல் இவர்கள் பொறுத்தளவில் ஸ்திர புத்தியாக இருந்தாலும் கூட, ஸ்திர புத்தியோடு செயல்பட்டாலும் கூட, ஒரு பொருளை கிரயத்துக்கும் விக்கிரயம், கிரய விக்கிரயம், ஒரு பொருளை வாங்குறதுல இது பண்ணலையும் அதன் மூலமாகவும் பண விஷயத்தில் நிறைய பிரச்சனை வரும். பிறரால் வரக்கூடிய ஜீவனம், பிறரால் வரக்கூடிய ஜீவனம் அதில் ரொம்ப கண்ணியமாக ஒழுக்கமாக நடந்து கொள்ளணும். இப்போ இவர் மூலியமாக தான் நமக்கு பணம் வருது. இவர் அண்ணாச்சி தான் அந்த இவர் அந்த வேலையை பேசி எனக்கு விட்டார். அது என்ன மாதம் ஆனால் எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வந்துட்டுருக்கு கமிஷன் மாதிரி. நான் போய் அப்பப்போ என்னென்னு பார்த்துக்குவேன். கரெக்டாக அந்த லாட்டை ஏற்றி இறக்குறாங்க அப்படின்னா அந்த பிறரால் வரக்கூடிய ஜீவனத்தில் என்ன ஆகும், நாம் சரியாக நடந்துக்கலைன்னா அல்ல தப்பு பண்ணோம்னா அந்த நிறுவனத்தை பற்றியோ இல்லை அந்த அண்ணாச்சி வேலை வாங்கி கொடுத்தாரு பாருங்கள் இந்த கமிஷன், அதன் மூலியமாக அப்படின்னா அவரை பற்றி குறை சொன்னீங்கன்னா, ரெண்டாம் இடம் பேச்சு, அவரை பற்றி குறை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜீவனம் அந்து போயிடும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு யார் ஓல பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார், அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பொய்யும் மெய்யையும் பேசாமல் இருக்கிறதே நல்லது. பொய்யும் சொல்ல வேண்டாம், மெய்யையும் சொல்ல வேண்டாம். அப்படியே மௌனமாக இருந்துட்டிங்கன்னா எந்த வம்பும் வராது. அதுபோல் தன ஆட்சித காரியம், தன ஆட்சிதம், பணம், பணத்தை போட்டு பணத்தை பெருக்கி பணத்தின் மூலமாக செய்யக்கூடிய செயல்களில் சிக்கல்கள் வரும். அப்போ அதை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் வருமானத்தில் மாதத்தில் ஒரு நூறுரூவாயாவது ஐநூறுரூவாயாவது ஏதாவது ஒரு உங்கள் வருமானத்தை பொறுத்து அதில் என்ன பண்ணணும் அப்படின்னால், இவங்களுக்கு பள்ளி கல்வி குழந்தைகளுக்கு அதெல்லாம் நீங்கள் எழுதுபொருள், பாட புத்தகங்கள் இந்த மாதிரி இது இல்லைன்னா நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஒரு டியூஷன், நல்லா படிக்க முடியாத குழந்தைகளுக்கு பணம் கட்டி டியூஷன் படிக்க வைக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும் பொழுது ஊழ்வினை கர்மா, கடந்த கால கர்மாலாம் நீங்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இப்போ இந்த எபிசோடில் முன்னேறுவதற்குரிய வழி தான் இது. முன்னேறுவதற்கு தடையாக இது இருக்குது. வாழ்வில் முன்னேற்ற தடை பிரச்சனைகள் இது விடுபடுவதற்கு. அப்போ நண்பர்களால் ஒரு ஆதாயம் அடைஞ்சிருப்பீங்க. அதனால் அந்த நண்பர்களை வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு கர்ம வினை கழியும்னா இந்த ஆதாயத்தில் போய் கை வச்சிரும், கை வச்சிரும். அதே போல் வாக்கு, நாணயம் இதில் ரொம்ப கண்ணியமாக இருக்கணும். வாக்கு சாதுர்த்தியம், ஆமாம், ரொம்ப திறமையாக பேசுகிறேன்னு போய் எங்கேயும் மாட்டிக்கக்கூடாது. ஆமாம், கப்ஸை அடிக்கக்கூடாது. ஆமாம், வலது கண் சம்பந்தமான நோய் வரும். பார்வையில் கொஞ்சம் பலம் குறைவாக இருக்கும். அதே போல் சாஸ்திர புஸ்தகங்கள், சாஸ்திர விசாரம், இவைகள் சத்சங்கம், உபன்யாசம், சொற்பொழிவு பண்ணுறவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு உணவு கொடுத்தல், உபசரித்தல், அவர்களுடைய சகவாசம், இதெல்லாமே உங்களைய பெரும் பாவத்திலிருந்து விடுபட செய்யும். அதே போல் உங்கள் பேருக்கு முன்னதாக உங்கள் குலதெய்வத்தின் பெயரை போட்டுக்கொண்டு அப்புறம்தான் உங்கள் வீட்டினுடைய போர்டு அதெல்லாம் மாட்டணும். அதே போல் பணம் சேரும் பொழுது போது ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுடைய இப்போ ஜாதகத்தின்படி அது எந்த வீடாக இருந்தாலும் நாலாம் இடம் ஐந்தாம் இடம். அந்த நாலாம் இடம் ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய தாயார் ஸ்தானம், புத்திரஸ்தானம். நீங்கள் சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய பணத்தில் உங்கள் அம்மாவுக்கு பணம் கொடுக்கணும். இன்றைக்கி வேலைக்கு போகிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபா வந்திருக்குன்னா, இந்த நீ ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்க, நீ ஒரு நூறுரூவா வச்சுக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கர்மா பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதே போல் கௌரவமாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் கௌரவமாக ஒருத்தர் புகழ்றாருன்னா அந்த கௌரவத்திற்கு இழுக்கு வரும்படியாக நாம் செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களை பெறலாம். அதனால் குடும்பத்தை பேண வேண்டும், பணத்தை மதிக்க வேண்டும், பணத்திற்கு கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். அதேபோல் பேச்சு, அதுபோல் முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உண்ணும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயே ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்து பார்த்தால் பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்குரிய வழியும் சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி. வணக்கம்.